ஐயோ, கேரளாவுக்கு இங்கிலாந்து போர் விமானமா? அதுவும் நடுராத்திரி அவசரமா தரையிறங்கி இருக்கு. என்னப்பா ஆச்சு? நேத்து ராத்திரி திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்துல ஒரு F thirty five ரக இங்கிலாந்து போர் விமானம் திடீர்னு இறங்குனதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இது சும்மா இல்லப்பா, ஸ்டெல்த் ரக போர் விமானம். ஆனா திருப்பம் என்னன்னா, காரணம் போர் பதற்றம் இல்லைங்க. விமானத்துல எரிபொருள் குறைவா இருந்ததால தான் அவசரமா இறங்கியிருக்கு. நம்ம கடற்படையோட கூட்டுப் பயிற்சியை முடிச்சிட்டு திரும்பி போற வழியில தான் இந்த சம்பவம். விமானி உடனே அனுமதி கேட்டு விமான நிலைய அதிகாரிகளும் அவசர நிலை அறிவிச்சு பத்திரமா இறக்கினாங்க. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு விமானம் தரையிறங்கி விமான நிலையத்துல நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்ன, மத்திய அரசிடம் அனுமதி வாங்கி எரிபொருள் நிரப்பிய பிறகுதான் விமானம் கிளம்புச்சு. இந்த F thirty five விமானம் இருக்கு பாருங்க, அது ஒரு அஞ்சு தலைமுறை போர் விமானம். சின்ன ரன்வேல கூட ஈஸியா டேக் ஆஃப் ஆகி செங்குத்தா தரையிறங்கும் வல்லமை கொண்டது. ரேடார்ல கூட சிக்காதாம். உலகம் முழுக்க போர் பதற்றம் இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு அதிநவீன போர் விமானம் நம்ம கேரளால இறங்குனது உண்மையிலேயே கொஞ்சம் பதட்டத்தை கிளப்பிச்சு. ஆனா எரிபொருள் பற்றாக்குறைன்னு தெரிஞ்சதும் மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. என்ன சொல்றீங்க நண்பர்களே? இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.